எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை அப்படின்னு புரட்சி தலைவர் சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாருன்றா, அதாவது இத்தனை காலம்தான் வாழ்ந்தாங்கிறத விட அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன சாதிச்சாங்க, அவங்க பேர் வரலாற்றில் நிற்கிற மாதிரி இருந்துச்சா அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு கருத்து. அந்த வகையில் புரட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா அவர் நினச்சிருந்தா இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்லாம் நடிச்சிருக்கலாம். ஆனால் அவர் என்ன செஞ்சார், சதி லீலாவதி தொடங்கி மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை மொத்தத்திலேயே நூற்றி முப்பத்தாறு படங்களில் தான் நடிச்சிருக்கிறாரு. ஆக ஏன் நூற்றி முப்பத்தாறு படங்களை நடிச்சிருக்கிறாருன்னா, அவர் அதற்கான கேள்விக்கு பதிலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது ஏன் சொல்கிறேன்னா, புரட்சித் தலைவர் நடித்த எல்லா படங்களுமே வெற்றி விழா படங்கள், நூறு நாள் படங்கள், தயாரிப்பாளர்கள் நான் நீனு போட்டி போட்டுட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் ஏன் இவர் படத்தை குறைச்சிக்கிட்டாரு, ஏன் அவருடைய படங்கள் நீண்ட கால தயாரிப்பில் இருந்தது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். சரி, நீண்ட கால தயாரிப்புகளை தான் இருந்ததா, குறுகிய காலத்தில் படம் எடுக்கலையா அப்படின்னு பார்த்தா அதற்கும் பதில் குறுகிய காலத்திலும் புரட்சி தலைவர் பல படங்கள் எடுத்திருக்கிறாரு. நீண்ட கால படங்களும் வெற்றி படங்களும் அமைஞ்சன, குறுகிய கால படங்களும் வெற்றி படங்களும் அமைஞ்சன. ஆக அந்தந்த படங்கள் என்ன, அதை ஏன் நீண்ட காலம் ஆனிச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அப்படி நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது புரட்சி தலைவருடைய படங்கள் பல படங்கள் ஏன் நீண்ட கால தயாரிப்பில் இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குங்க, ஒரு படத்தை எடுக்கிறாருன்னா அந்த படத்தில் இடம்பெறக்கூடிய கதை அம்சம், காட்சிகளுடைய அம்சம், பாடல்கள், இவை அத்தனையிலையுமே முழு கவனம் செலுத்துவார். தன்னை ஈடுபடுத்தி அந்த படம் நல்ல ரசிகர்கள் ரசிக்கும்படி இருக்குதா அப்படின்னு தான் ஒரு ரசிகனாக இருந்து பார்ப்பார். அப்படி பார்த்துட்டு அவருக்கு அது சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னா மீண்டும் அந்த காட்சிகளை எடுத்து ரசிகர்கள் விரும்புகிற மாதிரி தருவார். இதில் ஒரு காலதாமதம் ஏற்படும். ஏன்னா ரசிகர்கள் ரசித்தாதானே படம் ஓடும், படங்கள் நிறைவாக அவங்களுடைய மன நிறைவை கொடுக்கணுமில்ல. அதே அதிலே பாடியிருக்கார் பாருங்க, நினைத்ததை முடிப்போம்ல. ரசிகன் இல்லாத கலையும் அழகும் பெருமை கொள்ளாதம்மா, பார்த்தீங்களா? ஆக ஒரு ரசிகன் ரசிக்கலைன்னா எந்த ஒரு கலையும் அழகும் பெருமை கொள்ளாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் புரட்சி தலைவர் அந்த படங்களுக்கு ஃபுல் ஒர்க் பண்ணி ரசிகர்கள் விரும்புறத்தக்க மாதிரி கொடுத்தாரு. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவர் தன்னை அரசியலை ஈடுபடுத்திக்கிட்டார். அரசியலை ஈடுபடுத்துறதுனாலையும் ஒரு காலதாமதம் ஏற்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, புரட்சி தலைவருக்கு ஏற்பட்ட சில விபத்துக்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நாடோடி மன்னன் படத்துக்கு பிறகு சீர்காழியில் இன்ப கனவு அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் நடிக்கிறாரு. அப்போ குண்டுமணி இப்படி அழகா தூக்குறாரு. தூக்கும் பொழுது தூக்கிட்டாரு. அப்போ அவருடைய கால் முறிவு ஏற்பட்டது. அதனால அதற்கு சிகிச்சை எடுக்கிறதுனால அவருக்கு காலதாமதம் ஏற்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடிகர் எம் ஆர் ராதாவால் புரட்சி தலைவர் சுடப்பட்ட போது அவர் மருத்துவமனையில் அம அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கிறதுனால அப்போ ஒரு காலதாமதம் ஏற்பட்டது. ஆக இப்படி ஏற்பட்ட ஒரு காலதாமதமும் புரட்சி தலைவருடைய படங்கள் நீண்ட கால தயாரிப்புகளுக்கு உள்ளிட்டது, உள்ளானது. அதே மாதிரி பாருங்க, புரட்சி தலைவருடைய படங்கள் அதாவது என்னன்னா, இப்போ நாடோடி மன்னன் படம் எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு யார் தெரியுங்களா? பொறுத்த டைரக்டர் போட்டு எடுக்கிறாரு. அதன் பிறகு அவரை இது பண்ணிட்டு புரட்சி தலைவரே படம் முழுக்க, புரட்சி தலைவர் படம் முழுக்க இவரே டைரக்ட் பண்ணி படத்தை எடுக்கிறாரு. அதே ம அதே சமயம் இன்னொன்று அதில் என்ன தெரியுங்களா, அந்த படத்தோட கதாநாயகி பானுமதி. இவங்க ஒரு சின்ன தலைவருக்கும் பானுமதி அம்மாவுக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாட்டின் காரணமாக அவங்க படத்திலிருந்து விலகிடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த கேரக்டருக்கு தலைவர் கதையை மாற்றி சரோஜாதேவியை கதாநாயகியை போட்டு மீதி படத்தை எடுக்கிறாரு. ஃபஸ்ட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தது, பின்னாடி கலரில் கோவா கலரில் எடுக்கிறாங்க. இதற்கும் ஒரு நீண்ட ஒரு காலதாமதம் ஏற்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது MGR பிக்சர்ஸ் படம் நாடோடி மன்னன். ஆனால் படம் எப்படி ஓடுனுச்சு? மெகா ஹிட்டு, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. அடுத்து அடிமை பெண், புரட்சி தலைவருடைய சொந்த படம், டபுள் ஆக்ட் நடிக்கிறார் இதுலேயும். இந்த படம் எடுக்கும்போது, அதாவது நான் ஆணையிட்டால் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதில் பாடல் இடம்பெறும். அந்த பாடல் என்ன தெரியுங்களா?
நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன், என் காதலை உன்னிடம் வளர்த்து கொண்டேன். இதில் பாருங்க, நானே எழுதி நானே நடித்த நாடகத்தில் நல்ல திருப்பம், என்னை நம்பி இருந்தால் அவள் நலம் அடைந்தார் என்றும் அதுவே என் விருப்பம். இந்த லைன்ல பார்த்தீங்கன்னா தலைவரும் சரோஜாதேவியும் ஆடிக்கிட்டு இருப்பாங்க இந்த பாடலுக்கு. அப்போ அங்கே ஒரு ஸ்க்ரீனில், அதாவது லைட்டிங்கோட லைட்டிங் எஃபெக்ட்ஸோட வருகிறது அடிமை பெண் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வரும். ஆக இந்த படம் எடுக்கும் பொழுதே அதை ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் படம் எப்போ தெரியுங்களா ரிலீஸ் ஆனது? அந்த நான் ஆணையிட்டால் படம் வெளியானது மூணு வருஷத்துக்கு பிறகு தான் அடிமை பெண் படம் ரிலீஸ் ஆனது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டை எடுத்துக்கு தான் இருந்தாங்க தெரியுங்களா அடிமை பெண். அந்த படத்தில் சரோஜா தேவி, கே ஆர் விஜயா உள்ளிட்டவர்கள் நடித்த மாதிரி இருந்தது. அதுக்கான ஸ்டில்ஸ் எல்லாமே வந்தது. புரட்சியில் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா காலை ஒரு சேரில் அப்படி தூக்கி நிறுத்திக்கிட்டு சும்மா செம்மையாக ஒரு காஸ்டியூமோட போஸ் கொடுத்துருப்பார். எக்ஸலண்ட்டாக இருக்கும் அது. அதன் பிறகு தான் சரோஜா தேவி, கே ஆர் விஜயா அவங்கெல்லாம் மாற்றிட்டு புரட்சித்தலைவி அம்மா டபுள் ஆக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து இவங்க ராஜஸ்ரீ நடித்தாங்க. இதுக்கும் ஒரு மிகப்பெரிய காலதாமதம் ஏற்பட்டது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே புரட்சித்தலைவர் MGR சொந்த படம் MGR பிக்சர் தயாரிப்பில் உருவான வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட ரெக்கார்டு பிரேக். இன்ன வரைக்கும் புரட்சி தலைவருடைய உலகம் சுற்று வாலிபன் படத்தினுடைய வசூல் சாதனையை முறியடிக்க முடியாத ஒரு படத்தை எடுத்தார். அந்த படத்தில் எடுக்கும் பொழுது ஜப்பானில் எக்ஸ்போ செவன்ட்டியில் போய் எடுக்கிறாரு. எக்ஸ்போ செவன்ட்டி அதாவது எழுபதில் அந்த பொருட்காட்சி எடுக்கிறாரு. ஆனால் படம் எப்போ தெரியுங்களா வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, மூணு வருஷம் கழிச்சு தான் வெளியே வருது. ஆக இதெல்லாம் புரட்சி தலைவர் அந்த படத்தின் மீது கொண்ட ரசிகர்களுக்கு நல்ல படங்களை தரணும் அப்படிங்கிறதுனால எவ்வளவு பண செலவானாலும் சரி, எவ்வளோ காலதாமதமானாலும் சரி, கொடுக்கக்கூடிய விஷயத்தை நாம் மன நிறைவோட ரசிகர்கள் கொடுத்தாதான் ரசிகர்கள் அதை விரும்பி பார்ப்பாங்க. காலத்திற்கும் போற்றும் காவியங்களும் அந்த படம் உருவாகும் அப்படிங்கிற எண்ணத்தில் எடுத்ததுனால தான் நீண்ட கால தயாரிப்பில் அந்த படங்கள்லாம் உருவானது. சரி, ரைட்டு. குறுகிய கால படங்கள் எடுக்கலையா ஒரு கேள்வி. நிறையா படம் எடுத்திருக்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நடித்த முகராசி படத்தினுடைய மொத்த ஷூட்டிங்கே பன்னெண்டு நாள் தான். ஆனால் படம் ஓடுனது நூறு நாளை தாண்டி ஓடுனது. நம் நாடு மொத்த ஷூட்டிங்கே பத்தே நாள் தான். காங்கிரஸோடைய பதினாலு தளங்களிலுமே படப்பிடிப்பு, டே நைட்டாக படப்பிடிப்பு. அதாவது இந்த படத்தினுடைய டைரக்டர் ஜம்பு, புரட்சி தலைவர் மற்ற நடிகர்கள் நடிக்கக்கூடிய அந்த காட்சிகளை ஜம்பு டைரக்ட் பண்ணுறாரு. புரட்சி தலைவர் சம்பந்தப்பட்ட அந்த காட்சிகளை புரட்சி தலைவரே டைரக்ட் பண்ணுறாரு.
அதாவது ஆறு மணிக்கு ஷூட்டிங், நைட்டு ரெண்டு மணி மூணு மணி வரைக்குமே நடக்குமா. பல கட்டங்களில் புரட்சி தலைவர் ஸ்டுடியோவிலே கூட தூங்கியிருக்கிறாரு. அதாவது புரட்சி தலைவர் பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவார். ஒரு நாளைக்கு இருபது மணி நேரமும் உழைச்சிக்கிட்டே இருந்திருக்கிறாரு நமது மக்கள் திலகம். அப்படிலாம் படத்தை எடுத்திருக்கிறாரு. இது வந்து குறுகிய கால படம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவருடைய படங்களில் மாபெரும் வெற்றி படம், வெள்ளி விழா படமாக விளங்கின எங்கள் வீட்டு பிள்ளை. அவ்வளோ ஓட்டம், அவ்வளோ வசூல். ஆனால் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு மொத்தமே நாற்பத்தஞ்சு நாள் தான். நாற்பத்தஞ்சு நாள் தான் படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, தேவர் பிலிம்ஸ் படம் பார்த்தீங்கன்னா சும்மா காலண்டில் தேதி கிழிக்கிற மாதிரி படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வந்த அனைத்த படமும் வெற்றி படங்கள் தான். டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கிட்டே இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஒன்பது படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. அதாவது ஒன்பது படங்கள் நடிச்சது பெருசு இல்லை, அந்த ஒன்பது படங்களும் வெற்றி படங்களாக அமைஞ்சது. இது உலகத்தில் எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி ஒரு சாதனை கிடையவே கிடையாது. அதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு. நீண்ட கால தயாரிப்புல உருவான படங்களும் மாபெரும் வெற்றி படங்களா, வெள்ளி விழா படங்களா நூறு நாள், இருநூறு நாள், நூத்தி எழுபது மாதிரி ஓடி இருக்குது. அதே போல குறுகிய காலம் எடுத்த படங்களை நூறு நாள், இருநூறு நாள் வெள்ளி விழா வெற்றி விழா கொண்ட படங்களாகவும் அமைஞ்சிருக்குது. சரி, ரைட்டு. இப்படி புரட்சி தலைவர் நீண்ட கால தயாரிப்புல படம் எடுக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தயாரிப்பாளர்கள் அவரை வச்சு படம் எடுக்காம விட்டாங்களா? அவரை எடுக்கிறதுக்கு அவரு நம்ம படத்தில் நடிக்க மாட்டாரா, நம்ம பேனரில் நடிக்க மாட்டாரா, நமக்கு பணம் பண்ணி கொடுக்க மாட்டாரான்னு த தயாரிப்பாளர்கள் அத்தனை பேரும் புரட்சி தலைவரை நோக்கி படையெடுத்தாங்க. அவருடைய கால்சீட்டுக்காக, அவருடைய பட அவர் தாம் படத்தில் நடிக்கணுங்கிறதுக்காக. ஏன் அங்கதான் இருக்குது. புரட்சி தலைவர் படத்தில் நடிச்சாருன்னா அவர் முகத்தை காமிச்சாம மக்கள் அலமோதும் கூட்டம். படம் நூறு நாள், இருநூறு, நூற்றி எழுபத்தஞ்சு நாள், இருநூறு நாள் வெள்ளி விழா, வெற்றி விழா அப்படி கொண்டாடும். பணம் மழை பொழியும், வசூலை அள்ளி குவிக்கும். ஆக வசூல் மன்னனா வசூல் சக்கரவர்த்தியா விளங்கினதுனால தான் அவர்கிட்ட தாம் படத்தில் நடிக்க வைக்கணுங்கிறதுக்காக அத்தனை தயாரிப்பாளர்களும் அவரை போய் படத்தில் நடிக்க வைக்க போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய பேனர்களில் அதிகம் நடிச்சிருக்கவே மாட்டார். அதாவது சின்ன சின்ன ஒரு பேனர்களில் நடிக்க வச்சு அவங்கள தூக்கி விட்டுருப்பார். அவங்கள கை தூக்கி விட்டு அவங்கள பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் ஒரு காரணமாக அமைஞ்சிருப்பார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மற்ற நடிகர்களை வச்சு படம் எடுத்து நஷ்டம் ஆகி கடன் பட்டு கஷ்டத்தில் மூழ்கின கடனில் மூழ்கின பல தயாரிப்பாளர்கள் கடைசீட்டில் புரட்சி தலைவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டு புரட்சி தலைவர் அவங்களுக்கு முன்னுரிமை தந்து கால் சீட் தந்து அவங்க படத்தில் நடித்து அவங்களிருந்து அவங்களுடைய கடன்ல இருந்து கஷ்டத்திலிருந்து நீக்கி மீண்டும் அவங்கள நல்லதொரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தவர் தான் நமது புரட்சி தலைவர் MGR அவர்கள். ஆக இப்படிப்பட்ட புரட்சி தலைவரை தயாரிப்பாளர் விடுவாங்களா? அதனால தான் அவரை அத்தனை தயாரிப்பாளர்களும் தங்கள் படத்தில் நடிக்க வைக்கிறதுக்கு நான் நீனு போட்டி போட்டுட்டு போனாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ டூ கே கிட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கூட புரட்சி தலைவருடைய படங்களை பார்க்க இளைஞர்கள் அப்படியே போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேட்டி நமது MGR ASR யூடியூப் சேனலில் கூட இளைஞர்கள் எத்தனையோ பேர் பேட்டி கொடுக்குறாங்க. இன்னும் நிறையா பேர், சார் நான் உங்களை பேட்டி கொடுக்குறேன் சார், நான் தலைவரை பற்றி பேசுகிறேங்க சார், எனக்கு அவருடைய படங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குதுங்க சார், நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குதுங்க சார், எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி சார் சார் எங்களுக்கு ஒரு புதிய சக்தியை தருது சார் அப்படின்னு புரட்சி தலைவர் படங்களை டவுன்லோட் பண்ணி பார்க்குறாங்க, யூடியூப்பில் பார்க்குறாங்க, டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சமயம் வந்தால் தியேட்டரில் படம் வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும் சார்னு எத்தனையோ பேர் என்கிட்ட ஃபோன்லேயே ஃபோன்லேயும் சரி நேர்லேயும் சரி எத்தனையோ பேர் கேட்குறாங்க. அப்படி புரட்சி தலைவர் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சதுனால, அந்த கதையை தேர்ந்தெடுத்து நடித்ததுனால, இந்த கதைக்கு இவங்க தான் நடிக்கணுங்கிறத அவர் டிசைட் பண்ணதுனால, செட்டிங்ஸ் இப்படி இருக்கணும், பாடல்கள் இப்படி இருக்கணும், நடிகர்கள் இப்படி நடிக்கணும், கதை இப்படி இருக்கணுங்கிறத ஏ டு ஜெட்டு வரைக்கும் புரட்சி தலைவர் அதில் ஒவ்வொரு டெக்னீஷியன்லையுமே இவர் கையாண்டு அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சதுனால தான் இன்றைக்கும் புரட்சி தலைவர் படங்களை பார்க்க ரசிகர்கள் ஆவலா நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரீ ரிலீஸில் பார்த்தா ஒளி விளக்கு படம் ஓடிக்கிட்டு இருக்குது, நூறு நாள் ஓடுது. நாடோடி மன்னன் படம் நூறு நாள் ஓடுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் நவீன தொழில்நுட்பத்தோட ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா நடித்த ஆயிரத்தில் ஒரு படம். வெள்ளி விழா படங்க, வெள்ளி விழா படங்க அமையாது. அதாவது ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணி அது வெள்ளி விழா காணுதுன்னா அது புரட்சி தலைவர் நடித்த ஆயிரத்தி ஒரு படம் மட்டும். இந்த சாதனை யாராலையும் செய்ய முடியாதுங்க. அப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அவ்வளோ ஏன் சொல்கிறீங்க?
ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாளை சிறப்பிக்க பெங்களூரில் ரெண்டு தியேட்டரில் புரட்சி தலைவர் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை திரையிடுறாங்க. சும்மா அந்த தியேட்டரை அப்படியே பார்த்தா எல்லாம் ஜனக்கடல் தான். புரட்சி தலைவருடைய நடிக்கக்கூடிய திரையிடக்கூடிய திரையிட்டிருக்கக்கூடிய அந்த தியேட்டரில் எல்லாருமே ஜ மக்கள் வெள்ளம் ஜனக்கடல். புரட்சி தலைவரோட ரசிகர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் எல்லாரும் படத்தை பார்க்க அப்படி போட்டி போட்டுக்கிட்டு வர்றாங்க சார். அந்த புரட்சி தலைவருடைய பெரிய கட் அவுட்டு, அந்த கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் என்ன, மாலை என்ன, மரியாதை என்ன, அங்கே வரக்கூடிய அத்தனையுடைய ரசிகர்களுக்கும் ஸ்வீட்டு, கேக்கு, அது மட்டும் இல்லாமல் பிரியாணி, அங்கே வேலையை தியேட்டரில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்து, ட்ரெஸ் எடுத்து கொடுத்து எப்படி கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சார் முடியுது? எப்போ சார் ரிலீஸ் ஆனது? ஐம்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ரிலீஸ் ஆன உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு இன்னைக்கு தியேட்டரில் Houseful போர்டு போட்டிருக்காங்க சார். டிக்கெட் இடம் இடம் இல்லைன்னு படம் ஓடிக்கிட்டு இருக்குது. அன்னைக்கு எப்படி, அதாவது புரட்சியில் படம் ஓடுதுன்னா ஒரு தியேட்டர் படம் ஓடுதுன்னா அஞ்சு தியேட்டர் மக்கள் வெளியே நிற்பாங்களா, அந்த மாதிரி டிக்கெட் கிடைக்காம வெளியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க சார் இன்னைக்கு உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு. ஆக இதெல்லாம் முன்கூட்டிய ஒரு தீர்க்க தரிசி சார் அவர். ஏதாவது இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நேற்று இல்லை, இன்று இல்லை, நாளை இல்லை, எப்பவுமே தான் நடிக்கக்கூடிய படங்கள் மக்கள் ரசிக்கும்படி இருக்கணும், மக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களாக இருக்கணும், தன்னோட படங்களில் நல்ல நல்ல கருத்துள்ள பாடல்கள் இருக்கணும், நல்ல கருத்துள்ள வசனங்கள் இருக்கணும், தனது தியேட்டர்கள் அல்ல, இது ஒரு பள்ளிக்கூடங்களாக இருக்கணும். அப்படி வரக்கூடியவர்களுக்கு நான் தனது படங்கள் வந்து ஒரு பாடமாக அமையணும், பாடமாக அமையணும். குடிக்கக்கூடாது, திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, கோழைத்தனம் இருக்கக்கூடாது. இப்படி எல்லா அன்னையை மதிக்கணும், தந்தையை மதிக்கணும், உடன் பிறந்தவரை மதிக்கணும், மக்களை மதிக்கணும், பெண் குறிப்பாக பெண்களை மதிக்கணும், தாய் குலங்களை மதிக்கணும். என்னென்ன சார் சொன்னார்? அதாவது கொடுத்த கேரக்டருக்கு நடிச்சுட்டு போகிறவங்கள சார் புரட்சி தலைவர். தன்னால் இந்த சமுதாயம் மேம்படணும், சமுதாயம் உயரணும், மக்கள் நல்வாழ்வு பெறணும், நல்லா இருக்கணும், நேர்மையான முறையில் உழைத்து வாழ வேண்டும், அதை தான் பாடினார். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்துடாது, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்துடாதுன்னு இப்படி ஏகப்பட்ட கருத்துக்களை சொல்லி சொல்லி அவர் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து படத்தை எடுத்து மக்களுக்கு கொடுத்தனால்தான் இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவர் படத்தை எல்லோரும் விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக நேற்றைய தலைமுறையும் சரி, இன்றைய தலைமுறையும் சரி, ஏன் இன்னும் எத்தனை எத்தனை தலைமுறைகள் தோன்றினாலும் அத்தனை எத்தனை தலைமுறையிலும் புரட்சி தலைவரின் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR நடித்த படங்களை மக்கள் விரும்பி பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க, சந்தோஷம் அடைஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. படம் எடுத்தவங்களும் சரி, படம் பார்க்குறவங்களும் சரி, அனைவருடைய மனசுல இன்பம், சந்தோஷம், நிம்மதியை கொடுத்து கொண்டே இருப்பார் நமது புரட்சி தலைவர் MGR அவர்கள். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.